மே 25 2025 12 ராசிகளுக்கான rasi palan. அழகான நொடிகள் யாருக்காக வந்திருக்கு? யாருக்காக காத்திருக்குது ஒரு புதிய வழி? மேஷம். என் முயற்சி என் வெற்றி. இன்று உன் எண்ணங்கள் நிச்சயம் நிறைவேறும். பணியில் முன்னேற்றம், குடும்பத்தில் அமைதி, இடையூறுகள் கடந்து போகும் நாள். ரிஷபம். சமயத்தில் சொல்வது அர்த்தம் தரும். தாயின் ஆசீர்வாதம் உன்னை மேம்படுத்தும். உணர்வுகளை சமநிலையாக்கிக் கொள்ள வேண்டும். மிதுனம். நட்பு வளர்ச்சி தரும் புதிய வாய்ப்பு. சந்திப்புகள் பயனுள்ளவை ஆகும். புது திட்டங்கள் சிறப்பாக அமையும். கடகம். மௌனம் மனதை தெளிவாக்கும். சோர்வு கிட்டும் விடுமுறை இன்று வேண்டும். பழைய பிரச்சினைகள் தீரும். சிம்மம். தூங்கும் சிங்கம் வெறும் சத்தம் அல்ல. தெரிந்த நடைமுறையால் வெற்றி உண்டாகும். சிறந்த நாள் உன்னால் நிறைவடையும். கன்னி. சிந்தனையின் திறன் வெற்றி தரும். பணிகளில் நுணுக்கம் தேவை. திட்டமிட்ட செயல்கள் சிறந்த முடிவுகளை தரும். துலாம். நட்பு பலம் தரும். நண்பர்களின் உதவி உன்னோடு இருக்கும். பழைய வேலை முடிவுக்கு வரும். விருச்சிகம். தோல்வி தற்காலிகம். துணிவுடன் நடந்து வெற்றி பெறுவாய். புதிய பொறுப்புகளை ஏற்று முன்னேறு. தனுசு. சிக்கல் உன் நண்பன். பயண வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. நாளைய முயற்சிக்கு இன்று துவக்கம். மகரம். உழைப்பின் பலன் வரும். நீண்ட நாட்களாக காத்திருந்த சாதனைகள் இன்றே நிறைவேறும். நிதி சம்பாதிப்பில் வெற்றி. கும்பம். புதிய பார்வை, புதிய வாய்ப்புகள். பழைய சிக்கல் இலகுவாகத் தீரும். புதிய வருமான வழிகள் கண்டுபிடிக்கப்படும். மீனம். தியானம் உன் வலிமை. புதிய சந்திப்புகள் உன் வாழ்வை மாற்றும். நேரம் இல்லாத இடத்திலும் வெற்றி உண்டு.